துலா ராசிக்காரங்களுக்கு விபரீத ராஜயோகம் என்ற காரணத்தினால குரு 8ல சஞ்சரிக்கிறது கூட பெருசாக கெடுக்க மாட்டார். அப்படியே ஒரு பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியும். மே 14 குரு பெயர்ச்சியானா அது மிகப்பெரிய ஒரு அற்புதமான அமைப்புன்னு சொல்லலாம். மே 14 குரு பெயர்ச்சி ஆகின்ற போது குரு வந்து உங்க ராசிக்கு வந்து 9க்கு குரு பெயர்ச்சி ஆவார். குரு 9க்கு பெயர்ச்சி ஆவது பாக்கியஸ்தானத்துக்கு போவார். 9இல் குரு என்று ஒரு படமே வந்துச்சு. 9ல குரு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான அமைப்பு. பண வரவுகள் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள், செல்வம் செல்வாக்கு உயர்றது, நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு நல்ல ஒரு பொருளாதார நிலைகள், ஒரு வளமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஜாதக ரீதியாக வந்து கோச்சார ரீதியாக உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்றால் சனி கோச்சாரமும் துளாராசிக்கு ஒரு மிகச்சிறப்பான நிலையில மாறப்போகுது.